வணக்கம். உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்யலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. தோல் உரிச்சிட்டேன். நல்லா மேஷர் இருந்தாலும் அது மசிச்சுக்கோங்க. நான் வந்து கையாலே மசிச்சுக்கிறேன். எல்லாமே நல்லா அழகாக இணைஞ்ச மாதிரி மசிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா கையால் மசிச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இது ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 மிளகா வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கையால் நல்லா பிசைஞ்சி விட்டுக்கலாம். நம்ம பிசைஞ்சி ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். இதை அரிசி மாவு வந்து பைண்டிங்க்காக போடுறது. இப்போ பாருங்கள், கையை நல்லா கழுவிட்டு இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை உருட்டி இதை வந்து ஒரு வடை மாதிரி தட்டி இதை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரலாம். இந்த மாதிரி உருண்டை உருட்டிட்டு இந்த மாதிரி ஓரம்லாம் வந்து இந்த ஷேப்பை இப்படி தட்டினோன்னா இந்த மாதிரி வந்துடும். கையில் வடை மாதிரி மசால் வடை மாதிரி தட்டி நம்ம வந்து இந்த மாதிரி ஷேப்பில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து மசால் வடை தட்டுற மாதிரி தட்டி சைடில் வந்து இந்த மாதிரி இந்த ஷேப் வர்றதுக்காக இப்படி உருட்டி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இதே மாதிரியே போடலாம். நீங்கள் கட்லெட்டுக்கு போடுற மாதிரி எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். உருண்டையாக சிலிண்டர் சைஸில் அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இப்போது ஒரு கல்லில் கல் காய வச்சு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். இது வந்து ஷாலோ ஃப்ரை தான், டீப் ஃப்ரை கிடையாது. அதனால் கொஞ்சம் இதை வந்து அரை அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த கல் நல்லா காயட்டும். இப்போது எண்ணெய் வந்து கொஞ்சமாக காஞ்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து இதை வச்சுக்கலாம். என்னோடய கல் வந்து கொஞ்சம் சைடாக சாயும் மாதிரி இருக்கும். இதில் தான் எண்ணெய் அதிகமாக இருக்கும். அதனால் நான் இந்த சைட்லேயே வச்சு பொரித்து எடுக்கிறேன். இப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கலாம். இதை நான் நடு சென்டரில் கொஞ்சம் தள்ளிட்டேன். இப்போ மறுபடியும் இருக்கிறது எல்லாமே நான் ஒரே ட்ரிப்லேயே போட்டுடுறேன்.
இப்படி பண்ணிக்கினா கொஞ்சம் சென்டரில் வரும். ஏன்னா கொஞ்சம் பெண்டு வாங்குற மாதிரி இருக்கும், நடுவில் சைடில் வரும். இப்போது இதில் ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம எப்படி போட்டோம் அதை தான் திருப்பி விட்டு இந்த பக்கம் திருப்பி விட்டு நல்லா ரெட்டிஷாக ஆன பிறகு திருப்பி திருப்பி ரெண்டு பக்கமும் திருப்பி பொன்னிறமாக செவந்த பிறகு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி விடலாம். சூப்பராக இருக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸு. மழைக்கு அதுக்கும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வெளியில் எதுவும் போய் வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஏதாவது ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா சீக்கிரமாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகிற மாதிரி எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய ஆலு டிக்கி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.